விளையாடில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்திய மற்றும் சிம்பாப்வே அணிக்கு இடையிலான நான்காவது இறுதிப் போட்டி இன்றைய தினத்தில் ஹராரே மைதானத்தில் ஆரம்பமாகின்றது. குறிப்பிடத்தக்கது, ஏற்கனவே 3 போட்டிகள் நிறைவடைந்த நிலையில் 2-1 அடிப்படையில் இந்திய அணி முன்னிலை வைத்திருந்த தொடரிலே. ஆகவே முதலாவது போட்டியை பொறுத்தவரையில் 13 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி, அதாவது உலக கிண்ணத்தின் பின்னதாக இளம் இந்திய அணி சிம்பாப்வேக்கு எதிரான முதலாவது போட்டியில் பங்கேற்று ஒரு அதிர்ச்சியான தோல்வியை சந்தித்திருந்தது. அதன் பின்னதாக இரண்டாவது போட்டியில் அபாரமான வெற்றி பெற்றிருந்தது இந்திய அணி 100 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் சிம்பாப்வே அணியை வீழ்த்தி, மூன்றாவது போட்டியில் முக்கியமான போட்டியை பொறுத்தவரையில் 23 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி மீண்டும் சிம்பாப்வே வீழ்த்தி 2-1 என்ற அடிப்படையில் முன்னிலை வைத்திருந்தது. நான்காவது போட்டி இன்றைய தினத்தில் ஹராரே மைதானத்தில் ஆரம்பமாகிய இந்த போட்டியில் நாணய சுழற்சி வெற்றி பெற்ற இந்திய இளம் அணி முதலாவதாக களத்தடுப்பை தெரிவு செய்தது குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் சிம்பாப்வே அணியின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் மதவேரா 4 ஓட்டங்கள் 4 அடங்கலாக 25 ஓட்டங்களோடும் மற்றும் மருமானி 4 ஓட்டங்கள் 3 அடங்கலாக 32 ஓட்டங்களையும் பெற்றதோடு முதலாவது விக்கெட்டுக்கு 52 பந்துகளில் சிறப்பான இணைப்பாட்டத்தினை 63 ஓட்டங்களை பெற்று ஆட்டம் இழந்திருந்தன. பிரைன் பென்னட் 9 ஓட்டங்கள், ஜோனதன் கேம்பல் 3 ஓட்டங்களுடன் ஆட்டம் இழக்க 14.4 பந்து வீச்சில் 96 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியிருந்தது. ஐந்தாவது விக்கெட்டுக்காக சிகண்டர் ராசா மற்றும் டியன் மேஸ் ஆகிய இருவரும் சிறந்த இணைப்பாட்டம் அமைக்க அதிரடியாக ஆடியிருந்த 24 பந்துகளில் 45 ஓட்டங்களை இணைப்பாட்டம் அமைத்திருந்தன. அதன்போது 18.3 பந்து வீசப்பட்ட நிலையில் சிகாண்டர் ராசா 28 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 2, 6 ஓட்டங்கள் 3 ஓட்டங்களாக அதிரடியாக 46 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஆட்டம் இழந்திருந்தார். அதன் பின்னதாக டியோன் மேஸ் 12 ஓட்டங்கள், கிளைவ் மெட்நாட் 7 ஓட்டங்கள், பிரேசர் அக்ரம் ஆட்டம் இழக்க 4 ஓட்டங்கள் பெற்றிருந்த வழக்கில் மொத்தமாக 20 ஓவர்கள் நிறைவடைந்த நிலையில் 7 விக்கெட்டுகளிலிருந்து 152 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றிருந்தன சிம்பாப்வே அணியின். ஆகவே இந்திய பந்து வீச்சாளரை பொறுத்தவரையில் கலீல் அகமது 2 விக்கெட்டுகளையும் துஷார் தேஷ்பாண்டே மற்றும் வாஷிங்டன் சுந்தர், அபிஷேக் சர்மா, சிவம் தூபே தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்த போட்டித் தொடரில் இந்த போட்டியை வெற்றி பெற்று 153 ஓட்டங்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்ட இந்த போட்டியில் வெற்றி பெற்று 3-1 என்ற அடிப்படையில் இந்த போட்டியை தொடரை கைப்பற்ற வேண்டும் என்ற ஒரு முனைப்போடு இந்திய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் ஜசாவி ஜஸ்வால் 53 பந்துகள் எதிர்கொண்டு 4 ஓட்டங்கள் 13, 6 ஓட்டங்கள் 2 அடங்கலாக ஆட்டம் இழக்காது 93 ஓட்டங்கள். சுப்மன் கில் 39 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 6, 6 ஓட்டங்கள் 2 அடங்கலாக ஆட்டம் இழக்காத 58 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஆகவே முதல் 6 பந்து ஓவர்கள் 61 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்ததும் சிறப்பான ஒரு விடயமாகவும் காணப்படுகிறது. இதன் அடிப்படை முதலாவது விக்கெட்டுக்காக 92 பந்துகளை மாத்திரமின்றி 156 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் அமைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கதாக. 15.2 பந்து வீச்சில் எந்த விதமான விக்கெட் இழப்பின்றி 156 ஓட்டங்களை பெற்று 10 விக்கெட்டு மற்றும் 28 பந்துகள் மீதம் இருக்கின்ற இந்த போட்டியில் வெற்றி பெற்று 5 போட்டிகள் கொண்ட தொடரில் 4 போட்டிகள் நிறைவடைந்த நிலையில் 3-1 என்ற அடிப்படையில் இந்திய அணி வெற்றி பெற்று இந்த தொடரை கைப்பற்றியிருக்கிறது.
ஆகவே சிறப்பான நான்காவது வெற்றியை பதிவு செய்திருக்க 153 ஓட்டங்களை எந்த விதமான விக்கெட் இழப்பின்றி வீழ்த்திய சாதனையாக கருதப்படுகிறது. இதற்கு முன்னதாக முதலாவது சந்தர்ப்பமாக 2002ஆம் ஆண்டு பாகிஸ்தான் மற்றும் இங்கிலாந்துக்கு இடையிலான போட்டி கராச்சியில் நடைபெற்றிருந்தது. எந்த விதமான விக்கெட் இழப்பின்றி 200 ஓட்டங்களை பாகிஸ்தான் பெற்றுக் கொடுத்ததே சாதனையாக கருதப்பட்டிருக்கிறது. அத்தோடு 28 பந்துகள் மீதம் இருக்கின்ற வேளையில் 150 ஓட்டங்களை கடந்த சாதனையாகவும் இந்த போட்டியில் மாறியிருக்கிறது. இந்திய அணி பொறுத்தவரையில் 2016ஆம் ஆண்டுக்கு பின்னதாக 100 ஓட்டங்கள் அதிகமாக இலக்காக நிர்ணயிக்கப்பட்டு 10 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற சந்தர்ப்பமாகவும் காணப்படுகிறதாகவே இந்திய அணி சார்பில் சிறந்த ஒரு ஆரம்ப இணைப்பாட்டமாகவும் 156 ஓட்டங்கள் என்ற ஒரு இரண்டாவது சந்தர்ப்பமாக மாறியிருக்கு. இதற்கு முன்னதாக 2023ஆம் ஆண்டு இந்த ஜோடியே 165 ஓட்டங்கள் மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக பெற்றுக் கொடுத்ததே சாதனையாக இருக்கிறது. எது எப்படியோ இந்த உலக கிண்ணத்தின் பின்னதாக உலக கிண்ணத்தை கைப்பற்றிய கையோடு முதலாவது போட்டியில் தோல்வியடைந்திருந்தாலும் அடுத்தடுத்த 3 போட்டிகள் வெற்றி பெற்று இளம் இந்திய அணி இந்த போட்டித் தொடரை கைப்பற்றிருப்பது இந்திய ரசிகர்கள் கொண்டாட்டமாக மாறியிருக்கிறது. ஆகவே இந்த போட்டியை பொறுத்தவரையில் 53 பந்து வீச்சுகளை சந்தித்து 4 ஓட்டங்கள் 13, 6 ஓட்டங்கள் 2 இடங்களாக ஆட்டம் இழக்காது 93 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்த ஜசாவி ஜஸ்வால் இந்த போட்டியின் ஆட்ட நாயகனாக தெரிவான் என்பது குறிப்பிடத்தக்கதாக. மீண்டும் ஒரு விளையாட்டு செய்தி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதிலை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.